சேலம் மாவட்டம் ஏற்காடு மலையில் எட்டாவது கொண்டை ஊசி வளைவில் தகடூர் அதியமான் வளைவு என்று பெயர் இருந்தது. ஆனால் அந்த வளைவிற்கு ஈவேரா பெரியார் வளைவு என பெயர் மாற்றியது திமுக அரசு. இந்நிலையில் நாம் தமிழர் கட்சியினர் ஈவேரா என்ற பெயரை அழித்துவிட்டு அங்கு மீண்டும் தகடூர் அதியமான் வளைவு என பெயர் மாற்றினர். அப்போது பெரியாரிஸ்டுகளும் வம்படியாக நாம் தமிழர் கட்சியினர் வைத்த அந்த பெயரை அழித்துவிட்டு ஈவேரா பெயரை மீண்டும் வைத்தனர். அதன் பிறகு தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சியினர் எதிர்ப்பு தெரிவிக்க நெடுஞ்சாலைத்துறையே தற்போது அடிபணிந்து பெரியாரிஸ்டுகளுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அதை அழித்துவிட்டு அந்த வளைவுக்கு தகடூர் அதியமான் வளைவு என பெயர் மாற்றி அங்கு போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்கின்றனர்.
இது பெரியார் மண்ணல்ல, பெரியார் மண்ணல்ல, பெரியாரே மண்ணுதான்.
அந்த 20 கொண்டை ஊசி வளைவுல 8வது கொண்டை ஊசி வளைவுக்கு தந்தை பெரியார் வளைவுன்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த 8வது வளைவுல மட்டும் தகடூர் அதியமான் வளைவுங்கிற பேரை மாற்றி பெரியார் வளைவுன்னு வச்சிருக்காங்க.
அதியமான் வளைவு என்பதை நீக்கியதற்காக கண்டிக்கிறோம்.
சேலத்திலிருந்து ஏற்காடு செல்லும் மலைப்பாதையில் மொத்தம் 20 கொண்டை ஊசி வளைவுகள் உள்ளன. இந்த வளைவுகள் மிகவும் செங்குத்தானவை. ஒவ்வொரு வளைவுக்கும் பண்டைய கால மன்னர்களின் புகழை போற்றும் வகையில் அவர்களது பெயர்கள் வைக்கப்பட்டு உள்ளன. அந்த வகையில் எட்டாவது கொண்டை ஊசி வளைவிற்கு தகடூர் அதியமான் வளைவு என்று பெயர் வைக்கப்பட்டு இருந்தது. கடந்த கோடை விழாவின் போது சாலையை புதுப்பிக்கும் பொழுது எட்டாவது கொண்டை ஊசி வளைவிற்கு ஈவேரா பெயரை பெரியாரிஸ்டுகள் மாற்றி வைத்து விட்டனர். இதற்கு நாம் தமிழர் கட்சியினர் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இந்த வளைவில் நாம் தமிழர் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அவர்கள் ஈவேரா என்ற பெயரை அழித்துவிட்டு அதன் மீது கருப்பு பெயிண்ட் அடித்து தகடூர் அதியமான் வளைவு என பிளக்ஸ் ஒட்டி போராட்டம் நடத்தினர். இதுகுறித்து நாம் தமிழர் கட்சியினர் 13 பேர் மீது ஏற்காடு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன் திராவிடர் விடுதலை கழகத்தை சார்ந்த 100 பேர் எட்டாவது கொண்டை ஊசி வளைவில் ஒன்று திரண்டு நாம் தமிழர் கட்சியினர் ஒட்டியிருந்த பிளக்ஸின் மீது ஈவேரா வளைவு என்ற பிளக்ஸை ஒட்டினர். நாம் தமிழர் கட்சியினர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி போராட்டமும் நடத்தினர். இந்நிலையில் நேற்று இரவு நெடுஞ்சாலைத்துறையினர் திராவிடர் விடுதலை கழகத்தினர் ஒட்டிய ஈவேரா வளைவு என்ற பிளக்ஸ் பேனரை அகற்றிவிட்டு அந்த வளைவில் மீண்டும் தகடூர் அதியமான் வளைவு என்று எழுதினர். மேலும் அந்த வளைவில் தற்போது போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு உள்ளனர். எனவே இது நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கப்படுகிறது. நெடுஞ்சாலைத்துறை பெரியாரிஸ்டுகளுக்கு ஆப்பு வைத்திருக்கின்றது. சமீப காலமாகவே திராவிடர்கள் பெரியாரை முன்னிறுத்தி தமிழகத்தில் அரசியல் செய்து வருகின்றனர். அப்போதே சீமான் அவர்கள் இது பெரியார் மண் இல்லை, பெரியாரே ஒரு மண்தான் என தரமான பதிலடி கொடுத்திருந்ததும் கவனிக்கத்தக்கது. இந்நிலையில்தான் தற்போதும் திராவிட கழகத்தினர் பெரியாரை தூக்கி பிடித்து நெடுஞ்சாலைத்துறையினரிடம் வாங்கி கட்டி கொண்டிருக்கின்றனர்.